தொப்பை அடிவயிற்று கொழுப்பு ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இருக்குது. நம்ம அது ஒரு வருஷத்தில் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு மைண்டில் தான் இருக்குமே தவிர அதுக்காக வேறு எந்த வேலையும் செய்கிறதில்ல. ஒரு 7 ஸ்டெப்ஸு, பட் 7மே கடினமான ஸ்டெப்ஸு. ஒவ்வொன்றா நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி கோல் செட் பண்ணிக்கணும். உங்களுக்குன்னு எந்த வெயிட்டு எந்த இடுப்பளவு தேவைங்கிறத மைண்டில் எழுதிக்கணும். பேப்பரில் எழுதி சாமி பூஜை இருக்கா அங்கே கூட எழுதி வச்சுக்கோங்க. நம்பர் 2, ஸ்பெசிஃபிக்காக இருக்கணுங்க. பிரெயின் எப்போவுமே எதை திங்க் பண்ணணும்னா கரெக்டாக நம்ம 8 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு அலாம் வைக்கிறோன்னா 8 மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சிருவோம். ஆனால் காலையில் எந்திரிப்போம் அப்படின்னா ஒரு நாள் 6 மணிக்கு எந்திரிப்போம், ஒரு நாள் 8 மணிக்கு எந்திரிப்போம், அப்படி மாறி மாறி இருக்கும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக கரெக்டாக 8 மணினா 8 மணி. அதே மாதிரி 55 கிலோ இருக்கணும், இடுப்பளவு 12 சைஸ் இருக்கணும், இல்லை என் தொப்பளவு இவ்வளோ இருக்கணும், இத்தனாம் தேதி இருக்கணும் அப்படிங்கிற ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். வர பொங்கல் 15/1/2025 அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மைண்டு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கும். அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச ஒரு மென்டார், உங்களை எப்பயுமே ஊக்க வைக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஸ்கூலில் வாத்தியார் இருப்பாங்க, டேய் நல்லா படிக்கிறடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸ்கூலை விட்டு வெளில வந்தால் நண்பர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுமா சரியாக போயிருமா அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி பிடிச்ச நண்பர்கள், ஒரு மென்டார். நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையானது ஒரு மென்டார் கட்டாயம் இருக்கணும். அப்புறம் உணவு இதை தான் சாப்பிட்ணும் அதான் சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை, எதை வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம், ஆனால் அளவாக சாப்பிட்ணும். உணவு நம்ம பழக்கத்தில் கார்போஹைட்ரேட் மாவு சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக சாப்பிட்டு பழகிட்டோம் போன 40-50 ஆண்டுகளில். அதனால தான் obesity, PCOD, diabetes, heart attack எல்லாமே. அடுத்து எக்ஸசைஸ். பாடியில் ரத்த ஓட்டம் இருக்கணும்னா எப்பயுமே எக்ஸசைஸ் இருக்கணும். நம்ம இந்த கம்ப்யூட்டர் வந்ததுலேருந்து இல்லை ஃபோன் வந்ததுலேருந்து உட்காந்த இடத்துலையே வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ காலில் இருக்கிற 2 மசில்ஸும் வேலையே செய்கிறது கிடையாது. நம்ம என்றைக்காவது ஓடி பஸ் ஏறி இருப்போமா, இல்லை நடந்து போய் ஷாப்பிங் போயிருப்போமா? எப்பயுமே கார்லேயோ டூ வீலர்லேயோ இல்லை ஏதாவது விதத்தில் தான் போகிறோம். ஸோ காலில் இருக்கிற மசில்ஸ் ரொம்ப ரொம்ப வீக்காக போயிடுச்சு. இந்த இடுப்பு எல்லாருக்கும் இவ்வளோ பெருசு இருக்கும், ஆனால் மசில்ஸ் சின்னதாக இருக்கும், கொழுப்பு தான் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். அதனால் மசில்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். உணவு எப்போ வேணாலும் சாப்பிட்றோம். நடுராத்திரி எந்திரிச்சாலும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம், ராத்திரி மிச்சம் வச்சாலும் சாப்பிட்டுக்கிறோம், இல்லை யாராவது வந்து திடீர்னு ஐஸ்கிரீம் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். இது வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஃப்ரிட்ஜு மாதிரி வச்சுக்கிறோம். நம்ம எல்லாம் வச்சா அங்கேயே இருக்கணும். ஆனால் அப்படி கிடையாது. உடம்பு நீங்கள் எதை கொடுத்தாலும் 3 மணி நேரத்துக்கு அது வந்து அதை செரிமானம் ஆகிட்டே இருக்கும். ஸோ டைஜஷன் ஆகிட்டே இருக்கும். இங்கே லிவர் இருக்குது, இங்கே பேங்க்ரியாஸ், இது எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும், அதுங்களுக்கு தூங்குறதுக்குள்ளே டைம் கொடுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். தூக்கத்தில் தான் பிரெயினில் இருக்கிற எல்லா அழுக்கும் உடம்பு விட்டு வெளில போகுது. திருப்பி சொல்கிறேன், தூக்கத்தில் தான் பிரெயினில் இருக்கிற எல்லா அழுக்கும் உடம்பு விட்டு வெளில போகும். பகல் ஃபுல்லாக வந்து பொருளாதார ப்ராப்ளம் இருந்திருக்கும், அரசியல் ப்ராப்ளம் இருந்திருக்கும், இல்லை வீட்டு பிரச்சனையாக இருந்திருக்கும், குழந்தை மேலே பிரச்சனை இருக்கும், உடம்பு சரியில்லை இருந்திருக்கும், மருந்து வாங்கலையே, இதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன், அப்படி மூளை ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுங்க எல்லாம் நைட் அமைதி ஆகிறதுக்கு நம்ம உடம்புல லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு ஒன்று இருக்கோ, பிரெயினில் கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு இருக்குது, அது வந்து எல்லா வேலையும் செய்யும். மது படிப்படியாக எல்லார் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுருக்கு, பெண்கள்கிட்டையும் இப்போ வர ஆரம்பிக்குது. மது அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு மாதிரி, அதுவும் அவ்வளோதான். மது எடுத்துக்கலாம், ஒரு சாயங்காலம் 5 மணிக்கு அப்புறம் மது எடுத்துக்கூடாது. 5 மணிக்கு அப்புறம் பிரெயினுக்கு நீங்கள் ஆல்கஹால் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, brain will not be happy. Brain அது போதையில் ஆடிட்டுருக்கும். ஸோ மது அளவாக எடுத்துக்கிறவங்களுக்கு தப்பே கிடையாது. பட் சாயங்காலம் 5 மணிக்கு அப்புறம் நோ ஆல்கஹால். செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப், கணவர் மனைவியோட உறவு ரொம்ப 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 முக்கியங்க. காமம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி காதல், காதலுக்கு முன்னாடி சில ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் காதலுக்கும் நடுவில் இருக்கிற சில விஷயங்கள் இருக்குது. கட்டிப்பிடிக்கிறது, அணைக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து காமத்தில் வராது. பட் ஒரு கணவன் மனைவிக்கு, ஒரு மனைவிக்கு வயிற்றில் கொழுப்பு, இடுப்பில் இருக்கிற கொழுப்பு, தொப்பை, இதெல்லாம் குறையணும்னா செக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். செக்ஸ் இல்லாமல் உங்களால் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கட்டுப்படுத்தவே முடியாது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கட்டுப்படுத்துறதுக்காக சிலவங்க வந்து தெய்வீகத்து மேலே இருக்கிறாங்க, இல்லை மது அது மாதிரி இருக்காங்க, இல்லை வேலையில் இருக்கிறாங்க. ஸோ இதுங்க எல்லாமே வந்து ஒரு டெம்பரரி தான். இல்லை கொஞ்சம் பேர் சூதாடவும் செய்கிறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் சூதாடுறாங்க. இது எல்லாமே டெம்பரரி தான், சரிங்களா? உண்மையான இது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் உடம்புல தொப்பை இல்லாமல் இருக்கணும்னா. அடுத்து கொழுப்பை எப்படி எரிக்கிறது, பேர்னிங் ஃபேட். ஃபேட்லாம் என்னது? நம்ம உடம்புல இருக்கிற பெட்ரோல் டீசல் மாதிரி தேவையான இருக்கும்போது அந்த பெட்ரோலை நம்ம உடம்பு எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு. அளவோட உடம்புல ஃபேட் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு என்றைக்கோ டைஃபாய்டு வருது, இல்லை என்றைக்கோ ஒரு நாள் கேன்சர் வருது, அப்போ அது வந்து யூஸ் ஆகும். பட் ரொம்ப ஃபேட் ஜாஸ்தி ஆகும்போது அது யூஸ் ஆகாது. ஏன்னா அதுக்குமே வந்து நம்ம வந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அதுக்குமே ஆக்சிஜன் கொடுக்கணும், அதுக்குமே ஃபுட்டு கொடுக்கணும், விட்டமின் கொடுக்கணும். ஸோ அதுவும் இதுவாகிட்டே இருக்கும். அதுவும் சும்மா இருக்காது. அதுங்க ஒரு ஹார்மோன்ஸ் க்ரியேட் பண்ணும், அது பிசிஓடி க்ரியேட் பண்ணும், எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுங்க எல்லாம் படிப்படியாக செஞ்சால் தான் உங்கள் தொப்பை, அடிவயிற்று கொழுப்பு எல்லாமே வந்து படிப்படியாக நார்மலாகி நீங்கள் 100 வயசு என்னங்க, 200 வயசு வரைக்கும் வாழ்வீங்க. 200 வயசு வரைக்கும் வாழ்கிறது முக்கியம் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கணும். சுகர் இருக்கக்கூடாது, ப்ரெஷர் இருக்கக்கூடாது, கேன்சர் இருக்கக்கூடாது, எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. தோல் வந்து 16, 18, 20 வயசில் இருக்கிற தோலாகவே இருக்கிறதுக்கு அதுக்கு விருப்பம். மசில்ஸ் வந்து எப்போ வேணாலும் உற்பத்தி ஆகும்.
மசில்ஸ் வந்து இந்த ஏஜுக்கு அப்புறம் அது குறையுமே குறையாது. அது வந்து நீங்கள் 60 வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக மசில்ஸ் க்ரோ ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுங்க எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தொப்பையும் அடிவயிற்று கொழுப்பும் குறையணும்னா நீங்கள் ராணி ராணி தான். You are a queen, you are always a queen. ஒரு வீட்டுக்கு ஒரு ராணி தான் இருக்கலாம், குயின் நீங்கள் தான். திருப்பியும் நீங்கள் குயின் ஆகணும்னா இது எல்லாத்தையும் கரெக்டாக பாருங்கள். தொப்பையை குறைக்கிறதுக்கு எப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லாருக்கும் இருக்கும். அது எப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு கணக்கு கிடையாதுங்க. As early as possible. எனக்கு தெரிஞ்சு 9ஆம் மாதத்துலேருந்தே நீங்கள் தொப்பையை குறைக்க ஆரம்பிக்கணும். 36 வீக்ஸ், அதாவது பேபி இன்னொரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்தில் பிறக்க போகுதுன்னா அப்போலேருந்தே நீங்கள் வந்து அதுக்குள்ளே ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஸோ அப்போலேருந்தே டயட்டை பல மடங்கு குறைச்சிடலாம். ஸோ நார்மலாக வந்து நீங்கள் வந்து ஒரு 4 இட்லி சாப்பிட்டீங்கன்னா ஒரு இட்லி 1.5 இட்லி ப்ளஸ் புரதச்சத்து. ஸோ எல்லா உணவுலேயும் புரதச்சத்து இருக்கணும். ஸோ அதுதான் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்ஸ். ஸோ 9 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேபி டெலிவரி ஆகணும்னு நிறைய சாப்பிடணும்னு நினைக்காதீங்க, அளவாக கட்டுப்படுத்துங்க. Food makes a very important role. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே போகிறத குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல இருக்கிற கொழுப்பு வந்து உங்கள் உடம்பை அழகுபடுத்தும். ஸோ இது உள்ளே போகிறத குறைக்கலைன்னா கட்டாயம் வந்து உங்களால் பாடி ஷேப்பை மெயின்டைன் பண்ணவே முடியாது. சிலவங்களுக்கு சிசேரியன் பண்ணியிருப்பாங்க, சிலவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஆயுதம் போட்டு குழந்தை எடுத்திருப்பாங்க. ஸோ எந்த ஆப்ரேஷனாக இருந்தாலும் உடம்பு ஃபுல்லாக வெயிட் போட்டிருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக கட்டுப்படுத்தி ஏதோ ஒரு விதத்தில் உடம்பை கட்டுப்படுத்தியிருப்பாங்க. ஆனாலும் அடி வயிற்றுல இருக்கிற கொழுப்பு தொப்பை இது அப்படியே இருக்கும். அதுக்கும் இதுதான் மந்திரம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தொப்பையும் இருக்காது, அடி வயிற்றுல இருக்க கொழுப்பும் கம்ப்ளீட்டாக போயிடும். அடி வயிற்று கொழுப்பு குறையணுமா, கட்டாயம் நீங்கள் வந்து பிறப்பு உறுப்பு அந்த மசில்ஸை வேலை பார்க்க வைக்கணும். குழந்தை பிறக்கும் போது பிறப்பு உறுப்புக்கள்லாம் அப்படியே விரிஞ்சு பேபி வெளியில் வருது இல்லையா? ஸோ அந்த விரிஞ்சு வெளியில் வரும்போது அந்த மசில்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே டயர்டாக சோர்வாயிடும். அந்த சோர்வான மசில்ஸை நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அது சோர்வாகவே இருக்கும். திருப்பி அதை பேக் டு நார்மல் ஆக்கணும்னா நீங்கள் உடனடியாக அதுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ ஒன்று நான் சொன்ன மாதிரி இப்படி உட்காந்துட்டு சேரில் உட்காந்துட்டு நல்ல மோஷன் போகிற இடத்துலையும் யூரின் போகிற இடத்துலையும் நல்ல மசில்ஸ் நல்லா அமுக்கிற மாதிரி பார்க்கணும். அதாவது அவசரம் யூரின் வரணும் அடக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நிறைய தடவை செய்யணும். ஒரு நாளைக்கு 10 தடவை 15 தடவை அந்த மாதிரி செய்யணும். ஸோ செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை குழந்தை பிறந்து உடனே செய்யாதவங்க இப்போ உடனே செய்ய ஆரம்பிங்க. It's called Kegels exercise. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. அதை செய்ய செய்ய அந்த மசில்ஸ் வந்து கொஞ்சம் அதுங்களுக்கு வந்து மூளையிலிருந்து உள்ள நரம்பு வந்து கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மசில் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிறப்பு உறுப்பு சுற்றி இருக்கிற மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ அடி வயிற்று கொழுப்பு குறைக்கிற பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு உங்களுக்கு முக்கியமானது பாடி எக்ஸசைஸ்.
பாடி எக்ஸசைஸ் என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். மெயினாக வந்து 3 விதமான எக்ஸசைஸ் தான். இந்த காலில் இருக்கிற மசில்ஸ் வந்து நல்ல ஆக்டிவாக இருந்துகிட்டே இருக்கணும். இது நம்பர் 1. காலில் இருக்கிற மசில்ஸ், அதாவது இந்த மசில், இந்த மசில், இங்கே இருக்கிற மசில், இதுங்க எல்லாம் ஆக்டிவாக இருக்கணும். ரெண்டாவது இங்கே இருக்கிற மசில். ஸோ அது எங்கேருந்து வருது? முதுகுலேருந்து இப்படி வருது இல்லையா? ஸோ இதுங்க ரெண்டாவது. மூணாவது பிறப்புறுப்பு மசில்ஸ். இது மூணும் சேர்ந்தாதான் அடிவயிற்று கொழுப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இது மூணுக்குமே, காலுக்கு, இடுப்புக்கு, பிறப்புறுப்பு, இது மூணுக்கும் ஒரு 4 4 எக்ஸசைஸ் எழுதி உங்கள் இதில் ஒட்டி வச்சுருங்க. நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, எல்லாத்தையும் செய்யணும்னு இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே 4 4 எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அடிவயிற்று தொப்பை குறைஞ்சிரும். அது குறையிறதுக்கு தான் இந்த எல்லாமே. அடிவயிற்று தொப்பைக்கு சில உணவுகள் 41 நாள் கம்ப்ளீட்டாக நீங்கள் வேண்டான்னு சொல்கிறதுக்குள்ள தைரியம் உங்களுக்கு இருக்கணும். ஃபியர் இல்லாமல் இருக்கணும். ஜீரோ ரைஸ், அரிசி ஜீரோ ஆக்குங்க, சுத்தமாக வேண்டாம். அதுக்கு பதிலாக கம்பு, சோளம், ராகி எடுத்துக்கலாம். நம்பர் 2, ஜீரோ சுகர், சர்க்கரை சுத்தமாக வேண்டாம். எந்த சர்க்கரையும் வேண்டாம். இந்த நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் இதுங்கெல்லாம் சொல்லுவாங்க. மேபி டெம்பரரியாக அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் சுகர் சுத்தமாக வேண்டாம். நம்பர் 3, ஜீரோ பிஸ்கெட்ஸ். பிஸ்கெட்ஸ் கம்ப்ளீட்டாக நிறுத்துங்க. கம்ப்ளீட்டாக உடச்சி நாய்க்கு போடுங்க. கட்டாயம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிஸ்கெட்டில் இருக்க ஆசை குறையும். பையனுக்கோ குழந்தைக்கோ வேணும்னு நினச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, அதுதான் வேண்டாம். நாலாவது ஜூஸ். ஒரு ஜூஸும் வேண்டாம். ஃப்ரெஷ் ஜூஸு, பாட்டில் இருக்க ஜூஸு, டிராபிகானா அப்படி இப்படின்ட்டு நிறைய ஜூஸ் உங்களை ஏமாற்றுவாங்க. எல்லாம் 80-85 வயசுக்கு மேலே இருக்கிற உடல் முடியாத இருக்கவங்களுக்கு தான் அது. உங்களுக்கு தொப்பை குறையணும்னா ஜூஸை ஜீரோ ஆக்குங்க. வேறு உணவில் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இதனால் ஜீரோ ஆக்கிட்டிங்கன்னா 41 நாளில் உங்களுக்கு பாடியில் ஒரு அடிவயிற்றில் இருக்க கொழுப்பு குறையிறது உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் தெரியும். தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பிரெயினில் 3 ஹார்மோன் இருக்குது மெயினாக. அதாவது உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிற ஹார்மோன் ஆக்சிடோசின், செரட்டோனின், டோபமைன். இதுங்க மூணும் அதுங்க அமைதியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதுங்க மூணு எப்போலேருந்து நீங்கள் இத்தனை மணிக்கு தான் தூங்கணும்னு இல்லை, ஆனால் அந்த டயத்துலேருந்து கரெக்டாக ஒரு 7 or 8 hours கம்ப்ளீட்டாக without disturbance sleep, light off ஆகிருக்கணும். ஸோ நீங்கள் நைட் டியூட்டி இருக்கோ டே டியூட்டி இருக்கணும், அதை பற்றி கவலை இல்லை. 7 to 8 hours disturbance இல்லாமல் நீங்கள் தூங்குனீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்கள் பாடியில் கொழுப்பே சேராது. ஸோ அந்த 7 to 8 ஹவர்ஸில் நீங்கள் தண்ணி மாத்திரம் வேணால் குடிச்சிக்கலாம். பட் நடுவில் எழுந்திரிச்சு ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தெரிஞ்சு எதாவது எடுக்கிறதோ அதை ஜீரோ ஆக்கணும். அதை சாப்பிடவே கூடாது. So 7 to 8 hours your body needs absolute rest, brain needs absolute rest. அந்த ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்கள் உடம்புல இருக்க க்ரோத் ஹார்மோன், வளர்ச்சிக்குள்ள ஹார்மோனும், மெலட்டோனின் உங்கள் உடம்பு கரெக்டான ஒரு கிளாக் பொசிஷனில் வச்சுக்கிறது, ஒரு கட்டுப்பாடோடு வச்சுக்கிற ஹார்மோன்ஸும் பக்கா வேலை செய்யும். மொபைல் ஃபோன்ஸை வந்து ஒரு படுக்க போகிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக கட் பண்ணிடுங்க. தூங்குறதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக 8 ஹவர்ஸ்க்கு நோ மொபைல் ஃபோன், நோட்டிஃபிகேஷன்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. மொபைல் ஃபோன் உங்கள் கட்டாயம் உங்கள் தொப்பை கரையாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான பங்கு மொபைல் ஃபோன்ஸ் தான். டெலிவரி வார்த்தையை கேட்டாலே ரொம்ப பயமாக இருக்குது, கோபம் வருது, எல்லாம் டாக்டர்னால தான் இப்படின்னு ஒருத்தவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உண்மைதாங்க. அந்த டெலிவரிங்கிறது வந்து ரொம்ப சுகமாக ஹாப்பியாக இருக்க வேண்டியதை நம்ம அப்படியே ஆக்சிடெண்ட்டாக மாற்றிடுறோம். ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, பயத்தில் இருக்குது, அப்பா எப்படா இந்த கொடுமையிலேருந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுது. இது கம்ப்ளீட்டாக மாறணும். உங்கள் மைண்டில் அந்த அதிர்ச்சியாக இருக்கிறத நீங்கள் வெளியே கொண்டு வந்தால் தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், தொப்பை இல்லாமல் இருப்பீங்க. ஸோ கவுன்சிலிங் சிலவங்களுக்கு தேவை. கவுன்சிலிங் எப்படி நம்மளால் கொடுக்க முடியும்னு நம்ம பார்க்குறேன். முடிஞ்ச அளவு உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க நர்ஸ்கிட்ட இது இது இப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு தெளிவாக அவங்ககிட்ட கேட்டுட்டு நடுவில் இருக்கிற எது எதெல்லாம் உங்களுக்கு பயம் கொடுத்துச்சு, உதாரணத்துக்கு கட் பண்ணாங்க, பேபி மூச்சு விடலை, பேபி மூச்சு திணறல் இருந்துச்சு, இல்லை சடனாக சிசேரியன் பண்ணாங்க, இந்த மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிற காயத்தை கம்ப்ளீட்டாக கவுன்சில் பண்ணிங்கன்னா தான் தொப்பை குறையும். கட்டாயம் அதுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். It could be just a counselling with your friend or nurse or எங்களை மாதிரி டாக்டர்ஸ் இல்லை பெஸ்ட்டு சைக்காலஜிஸ்ட். சைக்காலஜிஸ்ட் இதை ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் அது கட்டாயம் தேவை உங்கள் அடி வயிற்று கொழுப்பு கரையணும்னா. பி எ வின்னர். அடி வயிற்று கொழுப்பு குறையணும்னா 8 பாயிண்ட் நான் கரெக்டாக சொல்கிறேன். 8 பாயிண்ட் எதனால் உங்கள் அடி வயிற்று கொழுப்பு அதிகமாச்சு? 1, நம்பர் 1, லேட்டாக மதர் ஃபீட் ஸ்டார்ட் பண்ணவங்க அந்த கில்ட் இருக்கும். ஸோ லேட்டாக மதர் ஃபீட் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு உண்மையாகவே 1 இயருக்கோ இல்லை 1 இயருக்கு மேலேயோ மதர் ஃபீட் கொடுத்துருக்க முடியாது. அந்த இது மனசில் காயம் இருக்கும். நம்பர் 2, லேட்டாக செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப், உடலுறவு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால் பிறப்புறுப்புகள்லாம் அதோட வேலையை கரெக்டாக செய்யலையேன்னு அதுங்க அப்படியே சோர்வடைஞ்சிருக்கும். ஸோ செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை ஆஸ் ஏர்லி as possible குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். லேட்டாக உங்கள் ஹஸ்பண்ட்டை ஒரு அரவணைப்பு, ஒரு லவ். ஸோ குழந்தை பிறந்து ஒரு வாரம் 10 நாள் இல்லை ஒரு மாதம் கழிச்சு தான் கணவனே வந்து குழந்தைய பார்க்க வராங்க, இல்லாட்டி அந்த ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட அந்த கடில் ஒரு ஹாப்பினஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ லேட்டாக கணவன் மனைவியோட அந்த ஒரு கடில், ஒரு பாசம் இருந்தாலும் கட்டாயம் வந்து உங்கள் தொப்பை அதிகம்தான் இருக்கும். லேட்டாக எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, உடம்புக்குள்ளே தேவையான எக்ஸசைஸ் வந்து லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க. அடுத்து லேட்டாக உணவை கட்டுப்படுத்துகிறவங்க. ஸோ பால் கொடுக்குறேன், 2 குழந்தை இருக்குது, 3 குழந்தை இருக்குது அப்படின்னு அதிகமாக பால் கொடுத்துட்ருக்குறவங்க இல்லையா, அவங்க லேட்டாக உணவை கட்டுப்படுத்துகிறவங்க. அடுத்து லேட்டாக தூக்கத்தை கட்டுப்படுத்துகிறவங்க. ஸோ தூக்கம் கட்டாயம் குழந்தை இருக்குதோ இல்லையோ ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே குழந்தையோட டைமிங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி நீங்களும் கரெக்டாக தூங்க ஆரம்பிக்கணும். அந்த 7 to 8 hours sleep நல்லா இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல எந்த தொப்பையும் இருக்காது, கொழுப்பு ஈஸியாக கரைஞ்சிரும்.